இந்த பிச்சை எடுக்கிறது இருக்குல்ல, இந்த பிச்சை எடுக்கிறதுல வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா ஊனமுற்றோர்லாம் ஃபஸ்ட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, காசு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கண்ணு தெரியாம அந்த அதான் ஊனமுற்றோர் கேஸில் உள்ள எல்லாருமே பிச்சை பெக்கர் இருந்தாங்க, அவங்களுக்கு காசு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்கள வச்சு இன்னொருத்தவன் பின்னாடியே வச்சுக்கிட்டு எத்தி கொண்டு வந்து பிச்சை எடுத்த இதெல்லாம் உண்டு. இப்போ என்னென்னா குழந்தைகளை வச்சு முன்னாடி இருக்குதா இல்லைன்னு நான் சொல்லலை. இப்போவும் இப்போ எங்கள் ஊரில் புதுக்கோட்டையில் வந்து முஸ்லீம் ஏரியாவில் இருப்பாங்களா, அவங்க வெள்ளிக்கிழமை ஆனால் வந்து பணம் கொடுக்குறது இந்த கொடுக்கறது வழக்கம். அதில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் வந்து இந்த குழந்தைகளை தூக்கிட்டு வந்து பெக்கரை பிச்சை எடுக்கிறாங்க. அதாவது முஸ்லீம் மாதிரியே சும்மா அவங்க வந்து இந்து தான், என்ன கேஸ்ட் சொல்லுவாங்களா, அந்த முக்காடம் அவங்கள மாதிரி கெட்ட மாதிரி போட்டுட்டு அவங்க ஏரியாவுக்குள்ளே போயிட்டு பெக்கர் மாதிரி பிச்சை எடுத்து அம்மா சொல்லி பெக்கர் மாதிரி பிச்சை எடுத்துறாங்க. அது சின்ன குழந்தைகளை வச்சுக்கிட்டு எடுக்கிறாங்க. அதான் இருக்கிற ஒரு விஷயம். அவங்களெல்லாம் பிடிச்சி நல்லா கை காலெல்லாம் நல்லா தான் இருக்குது, அவங்களெல்லாம் பிடிச்சி அவங்கள ஏதாவது ஒரு வேலைக்கு சேர்த்து விடலாம், இல்லை பெக்கர் இந்த பக்கம் வராதீங்கன்னு சொல்லலாம். எதுவுமே சொல்லாமல் அப்படியே நம்மளும் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அவங்களும் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க, ஆளுகள் கூடிக்கிட்டே தான் இருக்குது. குழந்தைகள் தூக்கிட்டு வர்றவங்களும் வந்து நிறையா பேர் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அது மாதிரி ஏதாவது யோசிச்சு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி இவங்களெல்லாம் ஸ்டாப் பண்ணி நிறுத்துங்க. உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுங்க, வேறு ஏதாவது ஐடியா பண்ணி ஏதாவது பண்ணுங்க. சும்மா இப்படியே பெக்கராகவே பிச்சை எடுக்க வச்சுக்கிட்டு இந்தியாவில் பிச்சை எடுக்கிறவங்க அதிகம் அப்படின்ற மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் கை கால் நல்லா இருக்கிறவங்க தான் நிறைய பேர் பிச்சை எடுக்கிறாங்க, பார்த்துங்க.